வணக்கம், உங்கள் Maya Astro. உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களை நீங்களே யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். வழக்கில் பலவான் உத்திட்டராதியான் என்கிறது ஜோதிட பழமொழி. உத்திட்டராதி நட்சத்திரம் என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு 12ஆம் வீடான மோட்ச வீடான குரு பகவானுக்கு சொந்தமான மீன ராசியிலேயே அமைகிறது. அப்போ மீன ராசிக்கு சொந்தமான ராசி அதிபதி குரு பகவான். உத்திட்டராதி நட்சத்திரத்துக்கு சொந்தமான நட்சத்திர அதிபதி சனி பகவான். எனவே உத்திட்டராதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலும் குரு சனி இந்த இரண்டு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. உத்திட்டராதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய உத்தம குணத்தை சார்ந்தவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதையதான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கற்றவன் சிறந்த மேனி கடுகவே நடக்க வல்லான், பொன்புடை வடிவனாகும் புகழ் பெற வாழ வல்லான், வெற்றியில் இனியனாகும் மெய்யழகு உடையவனாகும் உத்தம குணத்தானாகும் உத்திட்ட ராதியானே என்கிறது ஜோதிட பாடல். இவர்கள் பெரும்பாலும் கல்வி கற்று சிறந்த அறிவாளியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது தர்ம குணம், தர்ம சிந்தனை, சாந்த குணம், அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய பண்பு இவங்ககிட்ட பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வியில் உயர்பட்டம் பெற்று உயர்ந்த பதவியில் அமர பெரும்பாலானோருக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. இதுவேதான் உத்திட்டராதியினுடைய நட்சத்திரத்தை சார்ந்தவருடைய பொதுவான குணமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்திட்டராதி நட்சத்திரத்தை சார்ந்தவங்க எந்தெந்த காலகட்டத்துல கொஞ்சம் திசாபுத்தி மூலியமா ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். உத்திட்டராதி நட்சத்திரங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, மீன ராசியில ஒரே ராசியில இருக்கிறதுனால இவங்களுக்கு வேரியேஷன் ஒரு 3 வருஷம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ உத்திட்டராதி 1ஆம் பாதம் நம்ம கணக்குல பெரும்பாலும் எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 17 வருஷம் சனி திசை நடக்கிற மாதிரி நம்ம கணக்கீடு பண்ணிக்கிட்டாலும் ஆரம்ப காலத்துல குடும்பத்துல பண வரவு தன வரவு இருக்கிற மாதிரி இருக்கும், ஓரளவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய சனி பகவான் திசை என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் பண கஷ்டம் இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 17லேருந்து 34 என்ன திசைன்னா புதன் திசை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த புதன் திசையில என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல கல்வி ஏற்படும்.
உயர் பட்டம் பெறலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்திலே வசதி ஏற்பட்டு வீடு வண்டி வாகன யோகம்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வயசுல அவங்க திருமணம் கூட செய்யறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். அடுத்தது 34 41 வயது வரைக்கும் நடக்கக்கூடிய கேது பகவான் திசை. முற்பாதி கேது சிறப்பில்லை, பிற்பாதி கேது பகவானுடைய திசை. முற்பாதி கேது சிறப்பு, பிற்பாதி கேது பகவானுடைய திசை சிறப்பு இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிற்பாதி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு வேலை வாய்ப்பு தடை, தொழில் முடக்கம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது 41 வயசுலேருந்து 61 வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய திசை. இந்த சுக்கிர திசை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு, வண்டி, வாகன சேர்க்கை இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாரு. தொழில் மேன்மை, தனவிருத்தி இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சுபகாரியங்கள்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த சுக்கிரன் செஞ்சு கொடுப்பாரு. ஆக மொத்தம் சுக்கிர திசை நல்ல திசையே. உத்திட்டராதி 2, 13 வயசு வரைக்கும் சனி திசை. முற்பாதியில குடும்பத்துல வருமானம் வர்ற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும். பிற்பாதி கல்வியில மந்தத்தன்மை கொடுக்கும். பண கஷ்டம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு குடும்பத்துல. 13ல 30 புதன் திசை. கிட்டத்தட்ட 15 வயசுக்கு மேல இவங்க நல்லா கல்வி கற்று வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த புதன் திசை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு வீடு வண்டி யோகனத்தை, வீடு வண்டி வாக யோகனத்தை கொடுப்பாங்க, நல்ல வேலை கொடுப்பாங்க. திருமணம்லாம் கூட இந்த புதன் திசையில நடக்கிறதுலாம் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். 30லேருந்து 37 என்னென்ன கேது திசை. முற்பாதி கேது கொஞ்சம் சுமாராக சிறப்பாக இருக்கும், கொஞ்சம் சுமாராக இருக்கும். பிற்பாதி கேது சிறப்பில்லை, தொழில் முடக்கம், வேலை வாய்ப்புல தடையெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 37லேருந்து 57 வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய திசை. இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு வீட்டில் வீடு, வண்டி, வாகனம், தன விருத்தி, தொழில் மேன்மை எல்லாம் ஏற்பட்டு வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்து வரக்கூடிய சூரிய திசை கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உத்திட்டராதி 3ஆம் பாதம் 8 வயசு வரைக்கும் சனி. ஆரம்ப காலத்துல உங்களுக்கு மந்த படிப்பு, மந்த கல்வி மாதிரி இருக்கும். 8 to 25, 10 வயசுக்கு மேலே நல்லா படிப்பாங்க. நல்லா படித்து பட்டம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த 25 வயசுக்குள்ளே வீட்டில் வசதி ஏற்பட்டு வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் இருக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. 25ல 32 கேது. முற்பாதி கேது பரவாயில்லாத மாதிரி இருக்கும். பிற்பாதி கேது என்ன பண்ணுன்னா தொழில் முடக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, வீட்டில் பண கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. 32லேருந்து 52 வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர பகவான் திசை. இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் திசை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு வீட்டில் வசதி ஏற்படும். வண்டி, வாகன சேர்க்கை, தன விருத்தி, தொழில மேன்மை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பாரு. அடுத்து சுபகாரியங்கள் கூட இந்த டைம்ல நடக்கும் வீட்டில். அடுத்து வரக்கூடிய சூரிய திசை நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்திட்டராதி 4ஆம் பாதம் 3 வயசு வரைக்கும் சனி திசை. அது கொஞ்சம் குடும்பத்துல மந்தத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா 3 to 20 புதன் திசை. இவங்க 5 வயசுக்கு மேல நல்லா கல்வி கற்று பட்டம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த 20 வயசுக்குள்ள இவங்களுக்கு குடும்பத்தில் வசதி ஏற்பட்டு வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 20லேருந்து 27 வரைக்கும் நடக்கக்கூடிய கேது பகவான் திசை முற்பாதி கேது சுமாரா இருக்கும், பிற்பாதி கேது சிறப்பில்லை, தொழில் முடக்கத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. 27லேருந்து 47 வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர திசை, இந்த 27 வயசுக்கு மேல இவங்க குடும்பம் அப்படிங்க படிப்படியா இருப்பாங்க, இவங்களும் நல்ல வேலை கிடைக்கும், படிப்படியான முன்னேற்றம் வீட்டுக்கு ஏற்பட்டு வீடு வண்டி வாகன வசதி, வீட்டில் சுபகாரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்து வரக்கூடிய சூரிய திசையும் 47லேருந்து 53 சூரிய திசையும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் கணக்கு வரும். இப்போ உத்திட்டராதி நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவன், வணங்க வேண்டிய ஆலயம் திருவையாறு, வழங்க வேண்டிய தானம் உளுந்து பட்சணம், அணிய வேண்டிய ரத்தினம் நீலம் புஷ்பரகம், அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் கத்தரிப்பு ரோஸ், அதிர்ஷ்ட திசை மேற்கு வடமேற்கு, அதிர்ஷ்ட கிழமை வியாழன் சனி, அதிர்ஷ்ட எண் 8 2. உங்களுடைய பஞ்சபட்சி மயில். பஞ்சபட்சி சாஸ்திரத்துல மயில் அரசு ஊன் நடை இது போன்ற காலங்களில் நீங்கள் எந்த காரியம் எடுத்த காரியம் செய்தாலும் வெற்றி பெறலாம். உங்களுடைய நட்சத்திர பட்சி கோட்டான். வணங்க வேண்டிய பைரவர். கும்பகோணம் சேங்கனூரில் இருக்கக்கூடிய சத்தியகிரீஸ்வரர் கோயிலில் உள்ள ஸ்ரீ வெங்கவோசை பைரவரை வணங்குங்கள், தரிசிச்சு வாங்க, சிறப்பை பெறலாம். வணங்க வேண்டிய சித்தர் எல் மரகர், காற்றில் கலந்தவர், இவர் நினைங்க வருவார் உங்களுக்கு. வணங்க வேண்டிய மாதா கௌமாரி. இந்த உத்திட்டராதி நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் மன கஷ்டம் மனக்குழப்பம் வருகிறதோ 27 தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 7 வாரம் போட்டு இந்த உத்திட்டராதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மென்மேலும் சிறப்படையலாம் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.